தூக்கம் குறைஞ்சா சோர்வு தான் வரும்னு நினைக்கிறோம். ஆனால் ரியல் டேமேஜ் மூளையில் தான் நடக்குது. ஸ்லீப் இல்லாத போது பிரெயினில் இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் ஸ்லோ ஆகும். டெசிஷன் எடுக்க கஷ்டம், அட்டென்ஷன் ஸ்பேன் குறையும். மெமரி ஸ்டோர் ஆகிற ப்ராசஸ் ஸ்லீப்பில் தான் நடக்குது. அதனால் தூக்கம் குறைஞ்சா மறந்து போகிறது அதிகரிக்கும். அதே சமயம் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசால் அதிகரிக்கும். இதனால் உடம்போட வெயிட்டும் அதிகரிக்கும். அதனால் ஆங்கர், ஆன்சைட்டி, மூடு ஸ்விங்ஸ் இதெல்லாமே கூட வரும். Long time sleep deprivation diabetes, obesity, BP ரிஸ்க்கை கூட அதிகரிக்கும். ஸ்லீப் லேசி ஹேபிட் இல்லை, அது பிரெயினை ரீசெட் பண்ணுற எசென்சியல் பயாலஜிக்கல் ப்ராசஸ். அடல்ட்டுக்கு ஒரு 7 டு 8 மணி தூக்கம் ஒரு அடிப்படையான தேவையாக இருக்குது.